ஓகே. திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை பாசப்பறவை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
அறிவு மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுரை வேலியா?
அருமை நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். வடமஞ்சி விரட்டில் சிறந்த முறையில் கொட்டகை அமைத்து விளந்த சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி வடமாடு மகன் வீராகர உரிமையாளர் வீரபத்ரன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி தொழிலதிபர் வடமாடு புகழ் வீரராக உரிமையாளர் வீரபத்ரன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை பாசப்பறவை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபராகிய ஆண்டிச்சிறை சாமி, ஆண்டிச்சிறை சோசி அருள் சார்பாகவும், பெரியகோட்டை தொழிலதிபர் பிரவீன் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சுண்ணாம்பு இரண்டாவது உறுப்பினர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூவந்தி யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல, 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாதிரி மேலும் சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம்.
கைதட்டுங்க, சீக்கிரம்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம்
2017 முதல் 2023 வரை தொடர்ந்து 90 களங்களை தவறவிட்ட காலை திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர்சாமி அவர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையிலே அருகே தீவிர நோக்கத்தோடு வலம் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டம் பாசத்தலைவர் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது நண்பர்களா, கட்டுரை வேலியா, கருவீர நாயகனா, ஐயன் பலத்த காளையா, ஐயா தந்த வீரமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சிவரை சிவசேகரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் பெரியவரி தொழிலதிபர் நவீன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் வருணனை பாராட்டி ஆண்டிச்சிவரை சிவசேகரன் சார்பாகவும் பெரியவரி ரவி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது நண்பர்களா, கட்டுரை வேலியா, கருவீர நாயகனா, ஐயன் பலத்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம்
கோசகுறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை பாச பறவை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் பாட்டு, கடைசி 10 நிமிடம். கை தட்டுங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு புகழ்ந்து இரண்டாவது வார்டு உறுப்பினர் முத்துப்பாண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு புகழ்ந்து ஆசிரியர் செப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அயராது பாடுபட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு அப்பா திரு ராஜாமணி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊராட்சி மன்ற தலைவர் நாட்டாம விஜயகிருஷ்ணன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாகை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
ஆட்டமே இதுதான்.
ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை காளையன்.
ஏழை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி திரு சரண்யா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உயர்ந்த மாடுபிடி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சூரணி எக்ஸ் ஆர்மி சார்பாகவும் பெரியாரி சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 51 சிறப்பு பரிசு. மேலும் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலும் அருமையாளர்கள் பாராட்டி சூசேரன் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவுமிக்க வீரர்களா, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை கடந்துவிட்டன.
பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவலி உருட்டலா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக உச்சிப்புளிப்பட்டி சதீஷ் சார்பாக 2026 சிறப்பு பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய உச்சிப்புளிப்பட்டி சதீஷ் சார்பாக 2001 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி சரண்யா சார்பாக
இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு வீரத்தமிழச்சி அம்மன்பட்டி சரண்யா சார்பாக நங்கம்பட்டி பனிரெண்டாம் ஐயனார் கருப்பு கோவில் காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக திருச்சி சமயபுரம் முத்துமாரியம்மன் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு
அம்மன்பட்டி சரண்யா சார்பாக
நங்கம்பட்டி 12 ஐயனார் கருப்பர் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்து மாரியம்மன் வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
அளவே நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
லாஸ்ட் பால் 2 கடைசி 2 நிமிடம்.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அதற்கு அடுத்தபடியாக 18ஆம் குடி சுப்புராஜ் நினைவாக நேதாஜி அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார் ஐயனார் வீரர்கள். அப்ப ஆரம்பிக்கிறீங்களா?
சீட்டிகள் வீரர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கம் அருந்த.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.